வணக்கம். ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாலாஜா வட்டம் மற்றும் நகரத்தில் இராணிப்பேட்டை வருவாய் கோட்ட அலுவலர் தலைமையில் ரோந்து பணி மேற்கொண்டபோது இன்று ஏப்ரல் 17, 2024 நள்ளிரவு 1:30 மணியளவில் உரிய ஆவணங்கள் இன்றி கைப்பற்றப்பட்ட 76,810 ரூபாய் பணமானது சார் கருவூலத்தில் ஒப்படைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டம் அரிகிலப்பாடி கிராமத்தில் வாக்காளர் பட்டியலுடன் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்யும்போது தேர்தல் பறக்கும் படை குழுவினரால் 48,000 ரூபாய் பிடிக்கப்பட்டு சார் கருவூலத்தில் ஒப்படைக்கப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சோளிங்கர் நகரம் காமராஜர் நகரில் பாகம் 33 வாக்காளர் பட்டியலுடன் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்யும்போது சோளிங்கர் நகராட்சி ஆணையாளர் தலைமையான கூடுதல் கண்காணிப்பு குழுவினரால் ரூபாய் 62,500 கைப்பற்றப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்ட தேர்தல் பறக்கும் படையினர் அதிரடி வேட்டை. கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ச. துரைமுருகன்.